Hi, welcome back to Thekkathi Ponnu YouTube channel. உறவுகள் அனைவருக்கும் உழவர் திருநாளாம் காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த கோலம் பாருங்க, எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்கன்னு. நமக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு வீட்டில் தான் போட்டிருந்தாங்க மாட்டுப் பொங்கலுக்கு.
வா.
அவ்வளோ தத்ரூபமாக வரைஞ்சிருந்தாங்க. இது வரைக்கும் மாட்டுப் பொங்கலுக்கு கோலம் போடுவாங்களா மாட்டுப் பொங்கல், இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. இது மாதிரி ஒரு கோலத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
ஆ விடு.
நம்ம அதை ஒரு வீடியோ கிளிப் எடுத்துகிட்டு இப்போ வந்து காணும் பொங்கலுக்கு outing vlog கிளம்பியாச்சு. நீங்களும் வாங்க, நம்ம கூட சேர்ந்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம பிளான் பண்ணி போனது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முட்டுக்காடு தாண்டி உள்ள ப்ளூ பிளாக் பீச் தான் வந்துட்டு பிளான் பண்ணி போனோம். இது வந்து முட்டுக்காடு அந்த போட்டிங் இருக்கு இல்லையா, அந்த ஏரியா, போட்டிங் போகிற ஏரியா. ஸோ அதையுமே ஒரு சின்ன வீடியோ கிளிப் மாதிரி எடுத்திருந்தேன், உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போனால் ப்ளூ பிளாக்ஸில் செம்ம கூட்டங்க. ஆக்சுவலாக காரே உள்ளே போகலை, பைக்குமே உள்ளே போக முடியல, அந்த அளவுக்கு க்ரௌடு இருந்தது. இப்போ பாருங்க எவ்வளோ டிராஃபிக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீச்சுக்கு என்ட்ரன்ஸ் ஆகிற இடம் இது. நம்ம உள்ளே போயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பீச்சில் வந்துட்டு நம்ம வந்து டோக்கன், அதாவது டிக்கெட் எடுத்து தான் உள்ளே போகிறது மாதிரி இருக்கும். சின்னவங்களுக்கு 30 ரூபா, பெரியவங்களுக்கு எவ்வளவோ சம்திங் போட்டிருந்தாங்க. நம்ம க்யூவில் நின்றுட்டு இருந்தோம் டிக்கெட் எடுக்கிறதுக்காக. ஷாமியும் அவங்க அப்பாவும் நின்றுட்டு இருந்தாங்க. நான் வீடியோ எடுத்தேன். ஆக்சுவலாக உள்ளே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கால் நனைக்க விடலையாம் பீச்சில், விளையாடவும் விடலை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேருந்து வெளியே வந்துருங்கலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்புறம் என்னத்துக்கு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியில வந்துட்டு அவுட் சைடில் இருக்கும் இல்லைங்களா பீச்சு, அதை பார்க்கறதுக்காக நாங்கள் வந்துட்டு வெளியில வந்துட்டோம். இப்போ நம்ம போகிறது அவுட் சைடு உள்ள பீச்சுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபுல் என்ஜாய் பண்ணேங்க. லொக்கேஷனுமே ரொம்பவே அழகாக இருந்தது. ஆக்சுவலாக நம்ம பெரிய பெரிய பீச்சுக்கு நம்ம பிளான் பண்ணி போகிறத விட இந்த மாதிரி அவுட் சைட் பீச்சு எவ்வளவோ அழகாக நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருக்குங்க. ஓகேங்களா? அது வந்து க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்குது, குழந்தைங்கள அந்த நெரிசலில் கூட்டிக்கிட்டு போக முடியாது, ஒரு தண்ணி கிடைக்காது, அந்த மாதிரி ப்ராப்ளம் இப்போ நிறையா இருக்குது. அவுட் சைடு பீச்சு வந்தாச்சு. ஷாம்லி தான் full enjoy, full happy. So குழந்தை ஹாப்பியாக இருக்கிறத பார்த்தாலே நமக்கு இன்னும் ஹாப்பியாக ஆகிடும். நானும் ஷாம்லியும் நல்லா தண்ணியில் ஆட்டம் போட்டோங்க. இந்த காணும் பொங்கல் எங்களுக்கு உண்மையிலேயே சொல்கிறேன் அவ்வளோ மனசுக்கு திருப்தியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, இந்த அலையின் ஓசை இருக்குல்ல, அதில் ஏதோ ஒரு மாயம் இருக்கத்தாங்க செய்யுது. நம்மளுடைய மனசுக்கு அவ்வளோ இதமாக இருக்குது இல்லை, என்னவோ ஒரு அமைதி இருக்கத்தான் செய்யுது இல்லை. நானும் ஷாமிலியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே என்ஜாய் பண்ணணும். பாப்பா என்னன்னா நல்லா என்ஜாய் பண்ணா. ஆனால் அவளுக்கு அந்த கடல் தண்ணி காலில் வந்து படும்போது அந்த அம்மாவுக்கு ஒரு பயம். ஸோ ஓடி ஓடி போயிட்டா. நான் தான் பிடிச்சி பிடிச்சி இழுத்து இழுத்து ஆட்டம் போட வச்சுக்கிட்டு இருந்தேன். அவளுக்கு ஆசை இருந்தது, ஆனால் அந்த ஆசையிலையும் பயம் இருந்தது, பயம் கலந்துருந்தது. ஸோ என்ஜாய் பண்ணிட்டு நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 o'clock கிளம்பிட்டோம் பீச்சில் இருந்து. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ பிளட்ச் இருக்கு இல்லையா, அங்கே உள்ள ஒரு கோவில் தான். அங்கே ஒரு ஆட்டுக்கல் போட்டிருந்தாங்க, அதுலேயுமே சாமி கும்பிட்டுருந்தாங்க, அதுவுமே நல்லா இருந்தது. ஸோ இது மாதிரி நீங்களும் இன்னைக்கு எங்கெல்லாம் அவுட்டிங் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்மளுடைய இன்னொரு vlogல நம்ம சந்திக்கலாம். பாய். அனைவருக்கும் காணும் பொங்கல் நல்வாழ்த்து.